நம்பர் பன்னிரண்டு ஆர் ஆசிஃபா நஸ்ரீன்.
இறுதி நபி வழியும் இன்றைய இஸ்லாமியர்களையும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா அலி சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸ்லிம் அம்மவாத். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டியது போல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. ஆமீன். நபி வழி திருமணம். குந்தும் ஹைரா உம்மத்தி உஹ்ரிஜல் லின்னாசி, வெளியாக்கப்பட்ட சமுதாயங்கள் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் கூறினான். நபி வழி திருமணம் இன்று பல இடங்களில் கேள்விப்படுவதுண்டோ, அதை கண்கூடாக காண முடியவில்லை. மார்க்கத்தில் மணமகளை இவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும். அவளுடைய அழகு, அவளுடைய செல்வத்திற்காக, குடும்ப பாரம்பரியத்திற்காக, மார்க்க நல் ஒழுக்கத்திற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது நபி வழி. இது இன்றைய இஸ்லாமியர்களுக்கு பேணப்படுகிறது. வரதட்சணை வரதட்சணை வாங்குவது இன்றைய இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. வரதட்சணை வாங்குவது இன்றைய வாங்கக்கூடாது என்று இன்பி- என்பது வாங்கக்கூடாது என்பது மார்க்கத்தை சொல்லி காட்டுகிறது. மஹர் அப்துல் ரஹ்மான் ஆஃப் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடித்ததை அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு எவ்வளோ மஹர் செலுத்தினான் என்று கேட்டார். அதற்கு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஒரு பேரிச்சம்பழ கொட்டையில் அளவுக்கு தங்கம் என்றார்கள். அதற்கு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, மதீனாவில் ஆறு தெருக்கள் மட்டுமே அல்ல, ஒரு சிறிய கிராமத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாதவருக்கு மிக எளிமையாக நடைபெற்றது. தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா மலவிருந்து அனுப்புகிறாக என்று கூறினார். இது நபி வழி. இது இன்றைய இஸ்லாமியருக்கு காண முடியாது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபின். உண்ணுங்கள் பருங்கள், வீண்விரை செய்யாதீர்கள், வீண்விரை செய்தோர் அல்லாஹ் விரும்ப மாட்டார். திருமணத்தின் பேரில் பல்வேறு சடங்குகள், ஆடல்கள், பாடல்கள், நிகழ்ச்சி நடந்துள்ள முஸ்லிம் சமுதாயத்தில் பலவராக காணப்படுகின்ற இஸ்லாத்திற்கும் நபி வழிக்கும் எந்த சம்மதமும் இல்லை. எனவே இது போன்ற சடங்குகளை தவிர்க்க வேண்டும். வீண்விரை செய்யாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.